அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக காலங்கள் ஒன்று குளிர்காலம், வெயில் காலம், மழைக்காலம், வசந்த காலம். இப்பொழுது நாம் மழைக்காலங்களிலே இருந்து கொண்டிருக்கிறோம். மலைகள் என்பது அல்லாஹினுடைய நஅமத், அல்லாஹினுடைய அத்தாட்சியில் உள்ளது. அல்லாஹ் தாலா இந்த மலையை நாம் வானிலிருந்து இறக்குகிறோம் என்று சொல்கிறான். மலை என்பது பரிசுத்தமான தண்ணீர் என்று சொல்கிறான். மலையினுடைய தண்ணீர் பரிசுத்தமானது, பரக்கத் பொருந்தியது. ஆக இந்த மழை பெய்யக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில துஆக்களை செய்திருக்கின்றார்கள். அளவு கடந்து மழை பெய்யும் பொழுது, யா அல்லாஹ் இந்த மழையை எங்களுக்கு சாதகமாக நீ ஆக்கு, பாதகமாக ஆக்காதே என்று துஆ செய்திருக்கிறார்கள். இந்த மலையை வனாந்திர காடுகளிலும் மலைகளிலும் இது போன்ற இடங்கள் நீ இறக்கிவிடு என்பதாக துஆ செய்திருக்கிறார்கள். ஆக யார் மழை பெய்யக்கூடிய அந்த ஆரம்ப அந்த நிலையில் அந்த நேரத்தில் மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது சூரத்து தக்வீர் முப்பதாவது ஜுசுவிலே வரக்கூடிய சூரத்து தக்வீர் அபச வதவல்லா இந்த சூறாவிற்கு அடுத்த சூறா. இந்த சூறாவை யார் ஓதுவார்களோ, ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் யார் துஆ செய்வார்களோ அவர்களின் துஆ கபூலாகிவிடும் என்பதாக அல்லாமா அஷ்ரஃப் அலி தஹானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தஃப்சீரிலே குறிப்பிடுகின்றார்கள். ஆக பொதுவாகவே மழை பெய்யும் பொழுது லேசான தூறலான அந்த மழை பெய்யும் பொழுது நாம் செய்யக்கூடிய துஆ உடனே கபூலாகிவிடும். அது மட்டுமல்லாமல் பொதுவாக மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் நாம் இந்த சூறாவை ஒரு முறை முழுமையாக ஓத வேண்டும். இதஷம்சு குவ்விரத் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய இந்த சூரத்து தக்வீர், இந்த சூறாவை ஒரு முறை முழுமையாக ஓதிவிட்டு தங்களுக்கு என்ன தேவைகளெல்லாம் இருக்கிறதோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக அந்த துஆவை கபூல் செய்வான். பொதுவாக நமக்கு நம்பிக்கை தான் அசல். நாம் செய்யக்கூடிய அமல், இந்த அமலின் மூலம் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்ற அந்த ஆழமான நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இது போன்ற நிறைய அமல்கள் இருக்கிறது. அந்த அமல்களை எல்லாம் நல்ல எண்ணங்களோடு செய்ய வேண்டும், இஹ்லாஸோடு செய்ய வேண்டும்.
அமல்களை செய்து ஹராமை நாம் சம்பாதிக்கக்கூடாது. நல்ல அமல்களை செய்து ஹராமை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே எல்லா துஆக்களும் கபூலாகும், இரண்டு துஆக்களை தவிர. ஒன்று, உறவு முறிப்பதற்காக வேண்டி கேட்கப்படக்கூடிய துஆ. இரண்டாவது, பாவமான காரியங்களை செய்வதற்காக வேண்டி கேட்கப்படக்கூடிய துஆ. இந்த இரண்டு அல்லாமல் மற்ற எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வான். பாவம் என்று வந்துவிட்டாலே அது எல்லாமே வந்துவிடும். வட்டி வாங்குவது, மது அருந்துவது போன்ற எல்லா பாவங்களும் அதிலே வந்துவிடும். அடுத்து உறவை முறிப்பதற்கு நாம் கேட்கக்கூடிய அந்த துவா இருக்குது, இது கபூலாக. இந்த இரண்டு அல்லாமல் மற்ற எல்லா துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வான். எனவே இந்த சூறாவை ஓதிவிட்டு அல்லாஹ் இடத்துல குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இல்லையா, குழந்தை பாக்கியத்தை கேளுங்க. வருமானம் அதில் பரக்கத்து இல்லையா, அல்லாட்ட வருமானத்துக்கு உண்டான பரக்கத்தை கேளுங்க. உடல் ஆரோக்கியம் இல்லையா, அல்லாஹ் இடத்துல ஆரோக்கியத்தை கேளுங்க. செழிப்பான வாழ்க்கை வேணுமா, அல்லாட்ட செழிப்பான அந்த வாழ்க்கையை கேளுங்க. ஈமானுடன் கூடிய அந்த வாழ்க்கை, ஈமானோடு நிலையில் மரணிக்கக்கூடிய அந்த பாக்கியம் பெற்ற நிலை, இதுவெல்லாம் அல்லாஹிடத்தில் கேளுங்க. நபியினுடைய அன்பு, அல்லாஹுடைய பொருத்தம், கபருடைய வேதனை இருந்த பாதுகாப்பு, நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் கேள்வி கேட்கப்படுவது அது குறைந்து விட வேண்டும் என்று இது போன்று இம்மை மறுமை எல்லா நலவான காரியங்களை அல்லாஹ்விடத்தில் இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. மழை பெய்யும் பொழுது இந்த சூறாவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், நிச்சயம் அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹின் மீதே நாம் முழு நம்பிக்கை வைப்போம். துஆ கேட்பது நம் கடமை, கொடுப்பது அவனுடைய கடமை, அவனுடைய விருப்பத்தில் உள்ளது. நிச்சயம் அல்லாஹ் தருவான். அல்லாஹ் போதுமானவன். நாம் துஆ செய்யும் பொழுது மனதிலே என்னுடைய துஆவை நிச்சயம் அல்லாஹ் கபூல் செய்வான் என்ற எண்ணத்துடன் கேட்க வேண்டும். அந்த துஆ நிச்சயம் கபூலாக்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ். நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன்.